VISHVAS என்றழைக்கப்படும் விஸ்வ விஷ்ணு சகஸ்ரநாம சமஸ்தான் ISO சான்றளிக்கப்பட்ட அரசு சாரா நிறுவனமாகும். டாக்டர் DJ Sridharan அவர்களால் நிறுவப்பட்ட இந்த நிறுவனம் ஸ்ரீ விஷ்ணு சகஸ்ரநாமத்தை உலகின் மூலை முடுக்கெல்லாம் கொண்டு செல்வதில் உறுதியாக உள்ளது. VISHVAS தற்போது 71 நாடுகளில் 1.5 லட்சத்திற்கும் அதிகமான பக்தர்களோடு செயல்பட்டு வருகிறது. VISHVAS மூன்று நிலை இலவச படிப்புகளை வழங்குகிறது. விஷ்ணு சகஸ்ரநாமத்தை சரியாக உச்சரிப்பது, விஷ்ணுவின் 1000 நாமங்களுக்கான பொருள்களை அறிவது, விஷ்ணு சகஸ்ரநாமத்தில் மேம்பட்ட கருத்துக்களை, அதாவது அறிவியல் சார்ந்த கருத்துக்களை அறிவது உட்பட பல்வேறு விஷயங்கள் இந்த வகுப்புகளில் போதிக்கப்படுகிறது. ஆரம்ப ஆண்டுகளில் குழந்தைகள் விஸ்வாஸில் சேர ஊக்குவிக்கப்படுகிறார்கள். VISHVAS குழந்தைகளுக்கான மழலை மொழியில் மாதவனின் நாமங்களை MMMN என்கின்ற சிறப்பு திட்டத்தை கொண்டுள்ளது. VISHVAS பள்ளி கோடை விடுமுறை நாட்களில் மூன்றாவது முறையாக இந்த சிறப்பு நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்து நமது நாட்டின் பாரம்பரியம் மற்றும் கலாச்சாரத்தை இளம் மனங்களில் பதிய வைக்கிறது. விஷ்ணு சகஸ்ரநாமத்தில் காணப்படும் அறிவியல் அம்சங்கள் குறித்து குழந்தைகளுக்கு எடுத்துரைக்கப்படுகிறது. இது குழந்தைகளின் வாழ்க்கையின் ஒவ்வொரு கட்டத்திலும் பல வழிகளில் உதவி செய்யும். இந்த நிகழ்வின் முக்கிய நிகழ்வாக VISHVAS என்றழைக்கப்படும் விஸ்வ விஷ்ணு சகஸ்ரநாம சமஸ்தானத்தின் முக்கிய நிகழ்வாக பிற்பகல் 2 மணிக்கு VISHVAS நிறுவனர் மற்றும் நிர்வாக அறங்காவலர் டாக்டர் DJ Sridharan அவர்கள் மற்றும் சிறப்பு விருந்தினர்கள் குத்துவிளக்கேற்றி நிகழ்ச்சியை துவங்கி வைத்தனர். பத்மஸ்ரீ விருது பெற்ற திரு கே சிவராமன் அவர்கள் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு நிகழ்ச்சிக்கு தலைமை தாங்கினார். முன்னாள் மாநில சுகாதாரத்துறை அமைச்சர், மூத்த அரசியல்வாதி டாக்டர் HV Hande அவர்களும், டால்பின் ஸ்ரீதர் அவர்களும், பொறியியல் வேல்ஸ் குழும நிறுவனங்களின் இயக்குனர் MD செந்தாமரை அவர்களும், இயக்குனர் டாக்டர் சாய் சுதா மற்றும் பல்வேறு பள்ளிகளின் தலைவர்களும் தலைமையாசிரியர்களும் ஆசிரியர்களும் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டனர். ஸ்ரீ கிருஷ்ணா ஸ்வீட்ஸ் நிறுவனத்தின் நிர்வாக இயக்குனர் டாக்டர் எம் முரளி அவர்கள் விஸ்வாஸின் கௌரவ விருந்தினராக கலந்து கொண்டு நிகழ்ச்சியை சிறப்பித்தார்.
ஓம் நமோ வெங்கடேசாய. பெருமாள் அனுகிரகத்தோடையும் VISHVAS global டீமுடைய ஒத்துழைப்பினாலையும் மடலியின் முடியில் மாதவனின் நாமங்கள் சம்மர் சாண்டிங் ரொம்ப நன்னா நடந்துட்டு இருக்கு. இன்னைக்கு காலம்பர எல்லாருக்கும் வந்து கிட்டத்தட்ட ஒரு 17 லட்சம் ஆவர் நாமாவளி பண்ணியிருப்போம். இன்னைக்கு வந்து இப்போ ஈவினிங் ஒரு 25-30 ஸ்கூல்லேருந்து ஒரு 1000 பேர் வந்து இந்த மகாமந்திரம் சொல்லிட்டு இருக்கா. VISHVAS வந்து we teach Sahasranamam and create a satsang and travel with them and we dedicate to the society as science in Sahasranamam. இது இருந்தால் நம்ம குழந்தைகளுக்கு பிரெயின் வளரும், மெமரி பவர் இருக்கும், அவங்க கேரியருக்கு, நாட்டுக்கும், நம்ம உலகத்துக்கு எல்லாருக்கும் நன்மை தரக்கூடிய மந்திரத்தை அடிக்கடி எல்லாம் பண்ணிட்டு இருக்கோம். அது மாதிரி வருஷத்துக்கு ஒரு தடவை ஆகஸ்ட் 13ஆம் தேதி ஒரு 1 கோடி பசங்களை இதில் காதால கேட்கறதுக்கு வழி பண்ணிட்டு இருக்கோம். And they are future generation. அது முக்கியமான அதோட இம்பார்ட்டன்ட் ஏன் சொல்லணுங்கிறத பத்தி டாக்டர் ராகவேந்திர சர்மா, ஃபவுண்டர் ஃபேக்கல்டி சொல்வார். ஓம் நமோ வெங்கடேசாய. நீங்களும் நிறைய பேர் சொல்லலாம். விஸ்வாஸை பத்தி மோர் டீட்டெயில் வேணா Google app download போட்டு VISHVAS VIS VIS ஆன்லைன்ல நிறைய கத்துண்டு நிறைய பேர் இந்த காசு பணம் செலவழிக்காம நமக்கும் சொசைட்டிக்கும் தர்மம் பண்ணக்கூடிய ஒரே மந்திரம் விஷ்ணு சஹஸ்ரநாமம். ஓம் நமோ வெங்கடேசாய.
ஓம் நமோ நாராயணாய. VISHVAS Institute எஸ்பெஷலி விஷ்ணு சஹஸ்ரநாமத்தை உலகெங்கும் எல்லா தேசத்திற்கும் எல்லா நாட்டுக்கும் இலவசமாக கொண்டு போய் சேர்த்து அதன் மூலமாக சனாதன தர்மத்தை வளர்க்கிற உத்தமமான காரியத்துல VISHVAS அதோட ஃபவுண்டர் ஸ்ரீ ஸ்ரீதரன் சார் அவர் ஈடுபட்டிருக்கிறார். அவரோட தலைமையில நாங்கெல்லாம், நான் டாக்டர் ராகவேந்திர சர்மான்னு விஸ்வாஸோட ஃபவுண்டர் ஃபேக்கல்டி. நாங்க மெயினா குழந்தைங்க, school children and college children, இவங்களுக்கு விஷ்ணு சகஸ்ரநாமத்தை மெயினா ஒவ்வொரு ஸ்கூல்லையும் கொண்டு போய் சேர்த்து ஒரு 21 டேஸ் கோர்ஸ் வந்து நாங்க டிசைன் பண்ணிருக்கிறோம். டீச்சர்ஸ் எல்லாம் ட்ரெயின் பண்ணி ஆன்லைன்ல கிளாஸஸ் எடுக்கிறோம். 21 நாள்ல அவங்களுக்கு சம்ஸ்கிருதம் தெரிஞ்சிருக்க வேண்டாம், ஒன்னும் தெரிஞ்சிருக்க வேண்டாம், VISHVAS இதுக்கு வந்தா போதும். விஷ்ணு சஹஸ்ரநாமத்தை கிளீனா பர்ஃபெக்டா ப்ரொனன்சியேஷன் படி சொல்லி தரோம். அதுக்காக நாங்க கோர்ஸ் எல்லாம் நாங்க டிசைன் பண்ணிருக்கோம். இப்படி விஷ்ணு சகஸ்ரநாமத்தை, சனாதன தர்மத்தை எல்லா இடத்துலயும் கொண்டு போய் சேர்க்கிறது எங்களோட கடமை. எங்க விஸ்வாசுக்கு வேரா இருந்து நீர் ஊற்றினவர், ஊற்றிக் கொண்டிருப்பவர் ஸ்ரீ கிருஷ்ணா ஸ்வீட்ஸ் முரளி சார். இந்த மாதிரி பெரிய பெரிய மகனீயர்கள் எல்லாம் எங்க இன்ஸ்டிடியூஷனுக்கு பிசிக்கலா வந்து அவங்க டைம் அலாட் பண்ணி மாரல் சப்போர்ட் பண்றாங்க. இந்த நட்சல் சொல்லணும்னா சனாதன தர்மத்தை, ஒழுக்கத்தை, கல்வியை, கலாச்சாரத்தை எல்லா ஒவ்வொரு ஜனங்களோட மனசுலையும் விஷ்ணு சகஸ்ரநாமம் மூலமா எடுத்துட்டு போறது எங்க நோக்கம். ஜெய்ஹிந்த், ஜெயக்குமார்.
வணக்கம்ங்க. ரொம்ப பெருமையா இருக்கு. VISHVAS அப்படின்னாலே ஒரு எனர்ஜி. விஸ்வாஸ்ங்கிறது இப்போ அது அந்த வார்த்தையே ஒரு மந்திரமா மாறி இருக்கு. அதுக்கு வந்து நம்ம ஸ்ரீதர் சாரு, ராகவேந்திர சர்மாஜி தான் கொடுக்கக்கூடிய உழைப்பு தான் அதுக்கு காரணம். ஒரு அபாரமான உழைப்பு அவங்க கொடுக்குறாங்க. இது உலகமெங்கும் போய் பரவி இருக்குன்னா இதுக்கு அவங்க தான் காரணம். ஒவ்வொரு சகஸ்ரநாமம் அப்படின்னா எத்தனையோ லட்சக்கணக்கான ஆண்டுகளுக்கு முன்னாடி நடந்த அந்த ஒரு நிகழ்வு வந்து இன்னைக்கும் இருக்குன்னா அதுல இருந்து நம்ம அந்த சக்தியை பத்தி தெரிஞ்சுக்கலாம். பெரிய பெருமையா இருக்கு இதுல கலந்துக்கிறது. வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள். ரொம்ப சந்தோஷம்.
தொடர்ந்து ஆன்மீக குருவும் VISHVAS நிறுவனருமான ராகவேந்திர சர்மா அவர்கள் சிறப்புரையாற்றினார். இதனைத் தொடர்ந்து VISHVAS அறங்காவலர்கள் சுருக்கமான உரைகளை நிகழ்த்தினர். விஷ்ணு சகஸ்ரநாம பாராயணத்தை தொடர்ந்து ஸ்ரீ விஷ்ணு சகஸ்ரநாமத்தின் அறிவியல் அம்சங்கள் குறித்த மாநாடு நடைபெற்றது. இதில் பள்ளி குழந்தைகளால் உருவாக்கப்பட்ட கட்டுரைகள் சமர்ப்பிக்கப்பட்டது.
25க்கும் மேற்பட்ட பள்ளிகளில் இருந்து வருகை தந்திருந்த 1000த்திற்கும் அதிகமான மாணவ மாணவிகள் விஷ்ணு சகஸ்ரநாம மந்திரங்களை உச்சரித்தனர். விஷ்ணு சகஸ்ரநாமத்தை உச்சரிக்கக்கூடிய மாணவர்களுக்கு நினைவுத்திறன் அதிகரிப்பதாகவும், சுத்தமான ஹிருதயம், சுயநலமற்ற மனித நலம், அனைத்து உயிர்களையும் தன்னுயிராய் பாவிப்பது போன்ற உயர்ந்த தெய்வீக குணங்கள் மாணவர்களின் மனதில் பதிவதாக டாக்டர் DJ Sridharan அவர்கள் தெரிவித்துள்ளார். ஆகஸ்ட் 13 அன்று 1 கோடி மாணவர்கள் சேர்ந்து ஸ்ரீ விஷ்ணு சகஸ்ரநாமத்தை உச்சரிக்கக்கூடிய நிகழ்விற்கான ஏற்பாடுகளை செய்து வருவதாகவும் அவர் குறிப்பிட்டார். உலகில் உள்ள அனைத்து தேசங்களுக்கும் விஷ்ணு சகஸ்ரநாமத்தை இலவசமாக கொண்டு சென்று இந்த உலக நன்மைக்காக பகவான் விஷ்ணுவின் சகஸ்ரநாமங்களை இலவசமாக போதிப்பதை முக்கிய நோக்கமாக VISHVAS கொண்டிருப்பதாக திரு ராகவேந்திர சர்மா அவர்கள் தெரிவித்தார். பள்ளி மற்றும் கல்லூரி மாணவர்களுக்காக 21 நாட்களை கொண்ட விஷ்ணு சகஸ்ரநாம வகுப்புகள் நடைபெற்று வருவதாகவும், இந்த வகுப்புகள் அனைத்தும் இலவசம் எனவும், இந்த வகுப்புகள் நேரடியாகவும் ஆன்லைன் மூலமாகவும் மேற்கொள்ளப்படுவதாகவும், விஷ்ணு சகஸ்ரநாமத்தை உச்சரிப்பதன் மூலம் பள்ளி கல்லூரி மாணவர்களின் நினைவுத்திறன் அதிகரிப்பதாகவும், மனதில் இனம் புரியாத சந்தோஷமும் மகிழ்ச்சியும் ஏற்படுவதாகவும், விஷ்ணு சகஸ்ரநாமத்தை கற்றுக்கொள்வதற்கு சமஸ்கிருதம் தெரிந்திருக்க வேண்டிய அவசியமில்லை என அவர் குறிப்பிட்டார். விஷ்ணு சகஸ்ரநாமத்தின் மூலம் சனாதன தர்மத்தை உலகமெங்கும் வியாபித்திருக்க வைப்பது விஸ்வாசின் நோக்கமாக இருப்பதாக தெரிவித்தார். VISHVAS என்றழைக்கப்படும் விஸ்வ விஷ்ணு சகஸ்ரநாம சமஸ்தானத்தின் இந்த முயற்சிகள் அனைத்தும் பள்ளி குழந்தைகளையும் இளைஞர்களையும் வெகுவாக கவர்ந்திருக்கிறது. பெற்றோர்களும் ஆசிரியர்களும் மனமுவந்து விஷ்ணு சகஸ்ரநாமத்தை குழந்தைகளுக்கு போதிப்பதில் பெருமிதம் கொள்கின்றனர்.